ரொம்பவே தப்பான பேர் கொடுத்து அடித்து மூலையில் உட்கார வச்சு ரொம்ப கொடூரமாக பண்ண மூணு பொண்ணுங்களை எப்படி இவங்க பழிவாங்கங்கிறது தான் இந்த கதை. வாங்க பார்க்கலாம்.
அந்த ஃபோட்டோ இவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா அதையுமே அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தொட்டு தொட்டு ஜூம் ஜூம் பண்ணிக்கிட்டு பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் அவங்க மூணு பேரும் இவங்களோட அக்கௌண்ட்டையும் ஹேக் பண்ணிடுறாங்க. அப்போ மூணு பேர் பேசிக்கிறாங்க, செத்தாளுக, இனி இவளுகளோட வாழ்க்கையும் கெடுக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்ன எல்லாருமே ட்ரிப்பு போகிறாங்க. ஸ்கூல்லேருந்து ஒரு ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏவையும் சிஏவும் ட்ரா பண்ணுறக்காக ஏவோட அண்ணன் வரான். அந்த காருக்குள்ளே பார்த்தா கன்று வச்சுருக்கான். நீ எதுக்கு கன்று வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், யாராவது ஏதாவது தப்பு பண்ணால் சுட்டுட்டு போயிட்டே இருப்பேங்கிறாங்க. இவளுக்கு பயமாக இருக்கா, ஐயோ நம்ம ஸ்கூல் கட் அடிச்சுட்டு பாய் ஃப்ரெண்டோட போன தெரிஞ்சால் இவன் நம்மளை சுற்றுவான் போல அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ட்ரிப்புக்கு போய் இறங்கினோடனே யார் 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 கூட ரூமில் ஸ்டே பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு தராங்க. பார்த்தா நம்ம நைனாவை அந்த ஏசி கூட தங்க வச்சிடுறாங்க. ஏவும் சியும் நைனா கூட தான் தங்கணும்னு சொல்லிட்டு நைனா கடுப்பாயிருது, யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட பார்த்தா மரியா சொல்கிறாங்க, நான் தான் உன் பேரை வந்து அவங்க கூட கொடுத்தேன், நீ அவங்க கூட இரு, அப்போ தான் அவளுக்கு ஏதாச்சும் பண்ணாலுங்கன்னா அவங்கள போட்டு கொடுக்க வசதியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ யாரை கேட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நம்மளாம் சேர்ந்து தானே பண்ணுறோம், நீ ஏதோ தனியாக பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ என்னவே அவங்க கூட கோத்து விட்ருக்க, உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, நீ என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன்னா அவங்க கூட போய் தங்குறது இவங்களுக்கு ஆக்வர்டாக இருக்கும் இல்லையா. பட் மரியா ஒரு பிளானுக்காக பண்ணுறாங்க. பட் நம்ம நைனா அது கோச்சுக்கிறாங்க. இப்போ நைனா ஏசி மூணு பேர் ஒரே ரூமில் தான் தங்கியிருக்காங்க. என்ன தங்க சொன்னாங்கன்னு தான் தங்கியிருக்கேன், என்ன எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. இவளுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பார்க்குறாளுங்க. இவங்க மூணு பேர் தான் தங்க போகிறாங்களா. பின்ன நைனா ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கிழவன் வந்து நைனா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறான். விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு நைனா கத்துறாங்க. அப்பையும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவன் வந்து ரொம்பவே மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த கிழவன். அந்த இடத்துல வந்து கிழவனை கேவலமாக திட்டி காப்பாற்றினது நம்ம ஏ தான். ஏ வந்து நைனாக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் நைனா தனியாக உட்காந்துருப்போம் ரியலைஸ் பண்ணுறாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்களும் நல்லவங்க தான் போல அப்படின்னு சொல்லிட்டு மரியாட்ட போயிட்டு, இங்கே பாரு, அவங்க வந்து சின்ன சின்ன தப்பு பண்ணலாம், சரி பெரிய தப்பு ரேக்கிங்கே பண்ணாலும் அவங்க நல்லவங்க தான், அவங்களும் பொண்ணுங்க தானே, நம்ம இவ்வளோ டீப்பாக போக வேண்டாமே, ஆல்ரெடி ஒருத்தியோட வாழ்க்கையை கெடுத்தாச்சு, ஸ்கூலுக்கே வர விடாமல், இனி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அவ்வளோ ஆயிடுச்சா, சரி நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா போ, என்கிட்ட எதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கணுன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. அவங்க உனக்கு பண்ண தப்பு தான், ஆனால் அவங்கள பழி வாங்குறோன்ட்டு நம்மளும் திரும்ப அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போ அவங்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கொஞ்சம் சண்டை அதிகமாகுது. அப்புறம் நைனா வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்து இந்த ஏவும் சியும் பார்ட்டிக்கு போகலாமா, நான் செம்மையாக இருக்கும், நம்ம ரெண்டு பேர் தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு இவள்கிட்ட கேட்டோன்னே இவள் ஆல்ரெடி கடுப்பில் இருந்தாலும் சரி நானும் வரேன்னு சொல்லிடுறா. ஸோ மூணு பேருமே வந்து பார்ட்டிக்கு போகிறாங்க. எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாமல் மேம்க்கு கூட தெரியாமல் அந்த இடத்த விட்டு மூணு பேரும் பார்ட்டிக்கு ஓடிடுறாங்க. அங்கே போனால் அண்டர் ஏஜாக இருக்கனால உள்ளே விட மாட்டேங்கிறாங்க.
அங்கே வந்து இவ சியோட பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். அவன் தான் வந்து பேசி என்னென்னமோ சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறான் அவங்க மூணு பேரையும். உள்ளே போயிட்டு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நைனாக்கு ஒரு மாதிரியே இருக்குது, யாருமே துணைக்கும் இல்லை, தனியாகவும் இருக்க மாதிரி இருக்குது, ஏன்டா வந்தோங்கிற மாதிரி தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்கங்கிறது தெரிஞ்சு மரியா சொல்லி கொடுத்தாரா. ஆனால் மரியாவுக்கு நைனாவும் கூட போயிருக்காங்கிற விஷயம் தெரியாது. அண்ட் மேம்க்கும் சொல்லிடுறா. அதுக்கப்புறம் தான் டயானா சரி நைனா தனியாக இருப்பாள் போய் பார்க்கலான்னு பார்த்தா அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது நைனாவும் கூட போயிருக்கா அப்படிங்கிற விஷயமே. இங்கே நைனா தனியாக இருக்கும்போது அந்த சியோட பாய் ஃப்ரெண்ட் வந்து பேசுகிறான். இவகிட்ட ஏன் என்கிட்ட பேசுகிறான், உனக்கு தான் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காள், என்கிட்ட வந்து ஏன் மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டோன்னே, அவள் கேர்ள் ஃப்ரெண்டு ஒரு சைடில் இருக்கட்டும், நீ ஒரு சைடில் இரு, கேர்ள் ஃப்ரெண்டு தான் என்ஜாய் பண்ணக்கூடாதா என்னன்னு சொல்லிட்டு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கா. அதை சி பார்க்குறா. பார்த்தா வந்து நம்ம நைனா தான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, நைனா தான் கையை பிடிச்சி இழுக்கிறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, என்ன தைரியம் இருந்தால் நீ என் கூடயே வந்துட்டு என் பாய் ஃப்ரெண்டையே பிடிச்சி இழுக்க பார்க்க, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, உன்னை கூட்டு வந்ததே பெருசுடி, உனக்கு என் பாய் ஃப்ரெண்ட் கேட்குதான்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக அம்மா நைனாவை பேசிடுறா. நைனாக்கு ரொம்ப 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 அசிங்கமாக ஃபீல் ஆகுது. ஏன்னா தப்பே பண்ணல, இத்தனைக்கு பாய் ஃப்ரெண்டை பிடிச்சி இழுக்கிறவன்னு சொல்லிட்டு பேர் வந்துருச்சுன்னு ரொம்ப ஃபீலிங்ஸில் இருக்காங்க. இங்கே எப்படியாவது பிரின்சிபல் மேம் போகிறதுக்குள்ளே நைனாவை காப்பாற்றின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, மெசேஜும் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சரி அவங்கள போய் கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பிரின்சிபல் வேற வராங்க. இங்கே மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கா, யாரை கேட்டு நைனா போனா, அவங்க கூட சும்மா தங்க வைக்க போனால் அவங்க கூட போவாளா அவ, அவன் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ டயனா பார்த்துட்டே இருந்துட்டு சொல்கிறா, நீ ரொம்ப மாறிட்ட மரியா, இது நீ பழைய மரியாவாக இருந்தால் என்ன தெரியுமா சொல்லியிருப்ப, ஐயோ நான் தெரியாமல் மாட்டி விட்டேன்னு நீ உன்னை பற்றி ஃபீல் பண்ணியிருப்ப, நீ தப்பு பண்ணிட்டேன்னு நினைப்ப, ஆனால் இப்போது நீ போட்டும் கொடுத்துட்டு அவளையும் சொல்கிறியா, ஏன் நீ இப்படி மாறிட்ட, ரிவெஞ்ச் உன் கண்ணு அவ்வளோ மறைக்குதா, நீ ரொம்ப தப்பான பாதையில் போய்கிட்டு இருக்கியோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி டயனா சொல்கிறாங்க. ஆனால் மரியா அதை பற்றி ஃபீல் பண்ணல, ஏன்னா அவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அவ்வளோதான். இங்கே ஏவும் நயனாவும் ரெஸ்ட் ரூம் வந்திருக்காங்க. அப்போ தான் நயனா ஃபோன் எடுத்து பார்க்குறா. இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. அப்போ ஏ கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டோம், பிரின்சிபல் மேம் வந்துட்டு இருக்காங்களான்னா, ஐயோ என்ன பண்ணுறது, வா வா சீயை கூட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்தா ஆல்ரெடி பிரின்சிபல் மேம் அங்கே வந்துட்டாங்க. சி அவள் பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறத பார்த்துட்றாங்க. என்னது இது, நீ எங்கே இங்கே தனியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சீயை திட்டுறாங்க. பாய் ஃப்ரெண்ட் கூட வந்தேன்னா அவன் தான் ஒரு பொறுக்கியாச்சே, இந்த பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாது, நான் இங்கே வந்தால் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஓடிடுறான். இவ தனியாக மாட்டிக்கிறா சி பாவம். அதுக்கப்புறம் சி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றுற மாதிரி பின்னாடி இருந்து ஆக்ஷன் காமிக்கிறா. நீங்கள் ரெண்டு பேர் போயிருங்க, நான் மட்டும் மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேர் ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்து எனக்கு தெரியல, சி தனியாக போயிட்டாளா, அவள் எங்கே போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் தப்பிச்சுக்கிறாங்க. கடைசியில் ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கிட்டையும் மாட்டினது சி தான். சி மட்டும் தான் தனியாக போனான்னு சொல்லிட்டு மாட்டிக்கிறா. பரவாயில்ல, என்னதான் ரேக்கிங் மற்றவங்கள பண்ணாலும் ஃப்ரெண்டுக்காக என்ன வேணால் பண்ணுறா சி. ம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வரா, பார்த்தா மூஞ்சி ஃபுல்லாக காயம். என்ன தெரிய வருதுன்னா பிரின்சிபல் மேம் வீட்டில் சொல்லி கொடுத்து மூஞ்சி மூஞ்சியாக வாங்கி அவங்க அப்பாட்ட செம்மத்தே அடி வாங்கியிருக்கா இவ. இதை பார்த்துட்டு மரியா கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல, அப்படி தாண்டி உங்களுக்கு வேணும், இன்னும் ஒருத்தி இருக்காள அவளுக்கும் இருக்கு பாடம் அப்படிங்கிற மாதிரி கெத்தாக போய்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நீ ஏவை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களோட அக்கௌண்ட் லாகின் பண்ணி எல்லாமே ஒவ்வொன்றா செக் பண்ணிட்டு இருக்கான். பாய் ஃப்ரெண்ட் யார், அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே ஹேக் பண்ணிவிட்டு அவள் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட எங்கே போகிறா அப்படிங்கிறத மரியா தெரிஞ்சுக்கிறா. அது எங்கன்னா நம்ம ஏவோட பாய் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்கான். கூட்டிகிட்டு வந்து ரூம்குள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ தானே தனியாக ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணணுன்னு வா அப்படின்னோடனே, இல்லை நான் தனியானா எங்கேயாச்சும் போகலான்னு இந்த மாதிரி வீட்டுக்கு வரணும்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஏ தயங்குறா. அவளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல உள்ளே வா, நம்ம சாப்பிட்டு அப்படி டிவி பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ளே கூட்டிகிட்டு போகிறான்.
இங்கே ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னா best school of the award அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொடுக்க போகிறாங்களாமா. அதுக்கான க ஃபங்க்ஷன் வேறு நடந்துகிட்ருக்கா. இந்த டைம்னு பார்த்து ஏ போயிட்டா. அதனால அங்கே இருக்க ஒன் ஆஃப் the principal இருந்துட்டு அங்கே இருக்க இன்னொரு மெயின் பிரின்சிபல்கிட்ட கூப்பிட்டு சொல்லலான்னு பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரின்சிபல் எப்படியும் அவளுக்கு தான் சொம்படிப்பாங்க, ஏன்னா அவர் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்கிறனால இவங்களே பிரின்சிபல் ரூம்லேருந்து கால் பண்ணி அவங்க அப்பாவுக்கு சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணு வரதே இல்லை, அடிக்கடி கட்டடிச்சிட்டு போயிடுறான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவான அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே ஸ்கூலை காட்டுறாங்க. அங்கே சி இருக்கால ஃபோட்டோ ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. அதான் அந்த ஃபோட்டோவில் டயானா ஃபோட்டோ தெரிஞ்சது இல்லையா, அதை இப்போ தான் அவன் நோட்டீஸ் பண்ணுறா. பார்த்துட்டு வரா வேக வேகமாக, ஏய் அந்த ஃபோட்டோவில் உன் ஃபோட்டோவை பார்த்தேன், நீ தான் அப்போ வந்து ஃபோட்டோ எடுத்து எங்களெல்லாம் மிரட்டிட்டு இருக்கியா, நீங்கள் தான் இந்த எல்லா காரியத்தையும் பண்ணுறதையா, உங்களால் ஒருத்தி ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க, அவள் வாழ்க்கையை போச்சு, எனக்கு வீட்டில் தர்மடின்னொன்னே இவங்க சொல்லிடுறாங்க, ஆமாம் நாங்கள் தான் பண்ணோம், மரியா தான் இதுக்கெல்லாம் காரணம், ஆனால் நீங்கள் பண்ணதும் தப்பு தானே, அவள் பண்ணுறதும் தப்பு தான், நாங்கள் சொல்லி பார்த்தோம், ஆனால் அவள் முடிக்க மாட்டேங்கிறா, ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில, இப்போ எனக்கு என்னமோ ஏ டேஞ்சரில் இருக்கான்னு தோணுது, அவள் எங்கே போகிறா என்ன பண்ணுறான்னு பார்த்து விசாரி, எனக்கு என்னமோ மரியா அவளையும் போட்டு கொடுத்துருவான்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க நைனா. ஐயோ ஏ மட்டும் போட்டானா அவ்வளோதான், அவங்க அண்ணன் கார்லேயே கன்று வச்சுட்டு சுற்றுறவர், அவன் எடுத்து பொட்டுன்னு போட்டுருவாங்க அவளை, அவளை எப்படியா தடுக்கணுங்கிறாங்க. இங்கே இவ ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா பாய் ஃப்ரெண்டோட ஸ்விம்மிங் பூலில் ரொமான்ஸு அது இதுன்னு. இவ அவள் எங்கே இருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை சொல்லலாம், ஸ்கூலுக்கே சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்போ கரெக்டாக நம்ம சி வந்துடுறா. வந்துட்டு தயவு செஞ்சு உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன் சொல்லிடாத, அவளை அவங்க அண்ணன் கொன்றுவான், இது வரைக்கும் நீ மாட்டி விட்ட வரைக்கும் சரி நாங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறோம், ஆனால் நீ அவள் எந்த பிளேஸில் இருக்கான்னு மட்டும் சொன்னேன்னா அந்த இடத்துக்கு நேராக போய் அவளோட அண்ணன் கண்ணை வச்சே சுற்றுவான், ப்ளீஸ் ப்ளீஸ் அவள் உயிரை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுரா சி. ஆனாலும் நம்ம மரியா கொஞ்சம் கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம அவள் சொல்ல சொல்ல கேட்காம அந்த லொக்கேஷனை அனுப்பி விட்டுறா. இங்கே இவ ஸ்விம்மிங் பூலில் விளையாடுனால அவளோட யூனிஃபார்மை வெளியே காய போட்டுட்டு அவனோட ஒரு ஷர்ட் எடுத்து போட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டே படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு யாரோ கதவு தட்டுறது கேட்குது. யார் இந்நேரத்தில் வந்து கதவு தட்டுறான்னு சொல்லிட்டு அவள் பயந்துடுறா. ஐயோ எனக்கு என்னமோ பயமாக இருக்குன்னு வெளியே இருந்து அவங்க அண்ணன் கத்துறாரு, எங்கள் அண்ணன் வாய்ஸ் எங்கள் அண்ணாக்கு எப்படி தெரியும் எங்கே இருக்கோம், நான் செத்தேன் செத்தேன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கா. எங்கே அவங்க அப்பா ஸ்கூலே ரெண்டாக்கிடுறாரு. இதெல்லாம் ஒரு ஸ்கூலாக, இதுக்கு பெஸ்ட் அவார்டுன்னு ஸ்கூலு வேறு, என்ன கருமோது என் புள்ள அடிக்கடி கட்டடிக்கிறா, அது வீட்டுக்கு கூட சொல்ல மாட்டீங்க, அது உங்களுக்கு தெரியாமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. இந்த பிரின்சிபலுக்கு சரி பல்பாயிடுது. இங்கே கதவை திறந்தோடனே அவன் தங்கச்சி இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்தா அவங்க அண்ணன் ஷாக் ஆயிடுறாங்க, தப்பாக நினச்சிடுறாங்க. இவ அண்ணா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் வெளியே ஸ்விம்மிங் பூலில் விளையாண்டுருந்தேன், அது காயறதுக்கு தான் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இவ கதறா. ஆனால் இந்த சுச்சுவேஷனில் ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி இருக்கும், டக்குன்னு கன் எடுத்து டோப்புன்னு நீட்டிடுறாரு.
பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணா விட்டுருங்க, என்னை கொன்றாதனா, எனக்கு பயமாக இருக்குண்ணா, அண்ணா அண்ணா நான் தெரியாமல் தானே வந்தேன், ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு இவ கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறா. எப்படி கெஞ்ச முடியும், குடும்பத்தோட மானத்தையும் வாங்கிட்டு அந்த ஸ்கூலில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, நம்ம ஊருக்கே தெரிஞ்சிரும்னோடனே இவ ரொம்ப பயந்துட்டு என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மட்டும் அழுகிறா. அப்படியே கட் பண்ணி ஸ்கூலை காட்டுறாங்க. சீ நடுவில் உட்காந்து அழுதுட்டுருக்கா. டயானாவும் நைனாவும் இவெல்லாம் மனுஷன் இன்னும் இப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இவ கொஞ்சம் கூட அது எதையுமே கண்டுக்காம முடிஞ்சுச்சு, நான் நினச்ச காரியம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கெத்தாக போய்கிட்டு இருக்கா. நான் என்ன ரிவெஞ்சுனா சும்மா நார்மலாக நினச்சிங்களா, உங்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை கெடுப்பேன், அதுதான் என் ரிவெஞ்சுன்னு நினைக்கிறேன். அங்கே அந்த ஏவை காட்டினாங்கல்ல, அது அப்படியே முடிச்சிடுறாங்க. ஓப்பன் ஹெண்டடாக முடிச்சிட்டாங்க. நம்மளே கெஸ் பண்ணிக்கலாம் அவங்க அண்ணா சுட்டாரா இல்லையா, ஒரு வேளை சுட்டிருக்கலாம், சுடாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஹெண்டடாக முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லா காலேஜ் ஸ்கூல் போகிறவங்களாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எல்லாருமே நம்மளை மாதிரி தான், எல்லாரையுமே நம்மளை மாதிரி தான் பார்க்கணும். இப்படி ரேக்கிங் பண்ணால் அது எவ்வளோ பெரிய விளைவுகள், எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறது புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஈஸியாக உருவை கேலி பண்ணிட்டு போயிடுறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் கேலி பண்ணிடுறோம் அடுத்தவங்கள. அது அவங்கள எந்த அளவுக்கு பாதிக்கும், அது வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வரும், அவங்கள மென்டலாக எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆக்கும். நான்லாம் நல்லா ஒபீஸாக தான் இருந்தேன். ஸோ என்ன மென்டலாக வந்து எவ்வளோ அதை அஃபெக்ட் பண்ணிச்சு தெரியுமா? ஏன்னா எல்லாருமே ஸ்கூலில் ஏன்னா ஒபீஸ் குண்டு குண்டுன்னு ஓட்டுவாங்க. ஸோ அதனால நான் சாப்பிடாம கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சி அழுவேன். அந்த மாதிரி I bet எல்லாருமே இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரிலாம் அடுத்தவங்களுக்காக விடாமல் எல்லாரையுமே ஃப்ரெண்டாக எல்லாரையுமே அக்செப்ட் பண்ணி எல்லாருமே ஸ்கூல் காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா சேர்த்து சந்தோஷமாக வாழுங்க. இதோட இந்த சீரீஸ் முடியுது. இனி இதே மாதிரி சீசன் டூ இன்னும் வரப்போகுது. ஸோ மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.